ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். எதுக்குன்னா கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி ஊர்லேருந்து கால் பண்ணாங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பிகிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பைக்கில் தான் போகிறோம். பைக்கில் போகும்போது எத்தனை டைம் ஸ்டாப் பண்ணுறோம், எத்தனை மணிக்கு கிளம்பி எத்தனை மணிக்கு போகிறோம் அப்படிங்கிற ஃபுல் வீடியோவுமே இதுக்குள்ளே இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம சேனலில் ப்ராங்க் வீடியோ, சேலஞ்ச் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். மறக்காம விசிட் பண்ணி பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா, நூறு சென்.
சண்டே மார்னிங் நைன் ஏஎம் போலலாம் கோவிலுக்கு எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொன்னாங்க. அதனால நம்ம சாட்டர்டே ஆஃப்டர்நூன் போல் கிளம்பலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு மார்னிங்கே போகலாம் அப்படின்னு தான் பிளான் போட்டு வச்சுருந்தோம். அப்புறம் மார்னிங் மாமா வேலை கிளம்பினதுனால சரி வேலைக்கு போயிட்டு ஆஃப்டர்நூன் போல் வரேன், ஆஃப்டர்நூன் ஒரு மணிக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் என்னென்னு பார்த்தா ஒரு மணிக்கு உச்சி வெயிலில் யார் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு மூணு மணி நாலு மணிக்கிட்ட கிளம்பலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் காலையிலேருந்து பொறுமையாக கிளம்பி நாலு மணி போல் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு ஃபஸ்ட்டு திருப்பூர் கொஞ்சம் தூரம் தாண்டின உடனே பெட்ரோல் பங்க் இருக்கும் கோயில்வழி வர ரோட்டில். அங்கே போய் ஃபஸ்ட்டு பெட்ரோல் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அடிச்சுக்கிட்டாச்சு. ஏன்னா இடையில எங்கேயாவது நின்றுச்சு அப்படின்னா நம்ம வந்து காட்டு வழியாக போக போகிறோம், அதாவது ஷார்ட்கட்டில் போக போகிறோம். அப்போ வந்து நம்மளுக்கு பெட்ரோல் பங்க்லாம் இருக்காது நியரஸ்ட்டாக. அதனால சரி இங்கேயே அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அமௌண்ட்டுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அடித்தாச்சு. நாங்கள் அப்படி டோல்கேட்லாம் தாண்டி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக பொறுமையாக போக ஆரம்பித்தோம். நாங்கள் இந்த வண்டியில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். இதுக்கு முன்னால் ஒரு டைம் வந்து வண்டியிலேயே நாங்கள் ட்ராவல் பண்ணி திருச்சி போயிருக்கோம். அப்போ வந்து வீடியோ விளாக் எடுக்க முடியல என்னால். இந்த டைம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். போன டைம் நாங்கள் போனது பல்சர் வண்டி, மாமாவோட ஃப்ரெண்டோட வண்டி. அந்த வண்டியில் தான் போயிருந்தோம், அண்ணா வண்டியில் தான் போனோம். இந்த டைம் ஆனால் மாமாவோட வண்டியில் போகிறோம்.
நல்லா இருக்குல்ல எனக்கு. ம் வண்டியில் வரதுக்குள்ள இல்லை அப்பா உன்னை ஒரு ஃபோட்டோ எடுக்கட்டா?
தெரிஞ்சிட்டாரு.
ம் இப்போ ஆட்டமும் ஆடுறான்டா மாமா. மோடி பனை மரம் நல்லா இருக்குங்க. கொட்டை வரது பாடி.
ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த ஷார்ட்கட் வழிக்கு உள்ளே என்ட்ராகி கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு இடம் இருந்துச்சு. அங்கே தான் பனை மரம்லாம் இருந்துச்சு. சரி கொஞ்சம் நிழலாக இருக்குது நின்றுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் சரி ரொம்ப நேரம் நின்னோம்னா நைட்டு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நாங்கள் இருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் திருப்பூர் வந்ததுக்கு பின்னால் ரெண்டாவது டைம் வந்து இப்போ போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து அண்ணியோட பையனுக்கு மொட்டை அடித்தாங்க. அப்போ வந்து போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ போனது. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ தான் போகிறோம். அன்றைக்கி வந்து காலையில் பத்து மணிக்கு கிளம்புனோம். நைட்டு ஒம்பது மணிக்கு தான் போய் சேர்ந்தோம். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இடையில நிறைய இடத்துல நின்று நின்று போனோம். போன டைம் மாதிரி போனோம் அப்படின்னா நாங்கள் இப்போ கிளம்புனதே நாலு மணிக்கிட்ட தான் ஈவினிங் கிளம்பியிருக்கோம். நாங்கள் போன டைம் போன மாதிரி போனோம்னா நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிரம் அங்கே போகிறதுக்கு. அதனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எங்கேயும் அதிகமாக நிற்காம கொஞ்சம் இடத்துல மட்டும் ஒரு மூணு இடத்துல மட்டும் நிற்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு வச்சுருக்கோம். அது இடையில போக போக என்ன ஆகும் அப்படின்னு தெரில. ஏன்னா கால் கையெல்லாம் வலிச்சது, ரொம்ப தூரம் வண்டி ஓட்டிகிட்டு போக முடியும். கையில் கையெல்லாம் வலிச்சுது அப்படின்னா கண்டிப்பாக நிறுத்தி தான் ஆகணும், அதுக்கு வேறு வழி இல்லை.
இந்த அமராவதி ஆறுக்கிட்ட வரும்போது மாமா கிட்ட சொன்னேன், சன்செட் ஆகிறதுலாம் அழகாக இருக்கும் இங்கேருந்து வியூஸ் பார்க்குறதுக்கு, பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு. ஆல்ரெடி நாங்கள் ஈவினிங் டைம் கிளம்புனதுனால இதை பார்த்துட்டு போனால் நைட்டு கிட்டே ஆயிரும். அதுவும் தம்பி இல்லாட்டி கூட பரவாயில்ல, தம்பியை வச்சுட்டு நம்ம நைட் டைம் போனால் நல்லா இருக்காது. நம்ம திருப்பி ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது விடிய காலையில் கிளம்புவோம். அப்போ இங்கே வரும்போது எட்டு மணி ஒம்பது மணி அந்த டைம் இருக்கும். அப்போ நம்ம நின்று பொறுமையாக பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். இந்த ரோடெல்லாம் பாருங்களேன், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாகவே தென்னை மரம் தான் இருந்துச்சு, குளிர்ச்சியாக இருந்துச்சு. அந்த ரோட்டில் வரும்போதே அவ்வளோ கூலிங்காக இருந்துச்சு. அப்புறம் எங்களோட செகண்ட் ஸ்பாட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேக்கரியில் தான் போன டைமும் வந்து பஜ்ஜி ஜூஸ்லாம் குடிச்சிட்டு போனோம். இந்த டைம் வந்து டீ, மாமா ஒரு டீ, நான் ஒரு காஃபி ஆர்டர் பண்ணேன். மழை வர்ற மாதிரியே கிளைமேட் வந்து இருந்துச்சா, சரின்னு சொல்லி சூடாக பஜ்ஜி சாப்பிட்டேன். தம்பிக்கு ஊட்டி விட்டா தம்பியும் சாப்பிட்டா நல்லாவே. அப்புறம் நாங்கள் இப்போ திருச்சிக்கு போகிற வழி உங்களுக்கு தெரியுமா? ஆல்ரெடி இதுக்கு முன்னால் நீங்கள் போயிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லாங் ட்ராவல்க்கெல்லாம் பஸ்ஸு, அப்படி இல்லாட்டி காரு, பைக்கு, இந்த மாதிரி எந்த வெஹிக்கிள் வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பைக்கில் ரொம்ப தூரம் லாங் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யாருக்கெல்லாம் ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்குமே ஆசை இருந்திருக்கு. பட் இந்த ட்ராவலுக்கு பின்னால் ஐயோ ஏன்டா இதுக்கடுத்து பைக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ரோடும் சரியில்லையா, குண்டும் குழியுமா இருக்குது, பெண்டே நிமிந்து போச்சு போயிட்டு வர்றதுக்குள்ளே. நான் அங்கே போனதும் நினச்சேன், ஐயோ திரும்பி ரிட்டன் நம்ம பைக்கில் போகணுமா, திரும்பி இங்கே வரணுமா பைக்கில் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுச்சு. நம்ம எந்த விஷயத்துக்கு போகிறோமோ அந்த விஷயத்தை தவிர எல்லா விஷயமுமே நடக்குது. எங்களுக்கும் அப்படித்தான். இந்த டைம் நாங்கள் ட்ராவல் பண்ணி அவ்வளோ தூரம் போனது எதுக்கு போனோம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா போனது ஒரு விஷயம், அந்த விஷயம் நடக்கவே இல்லை, ஏன்டா வந்தோங்கிற மாதிரி தான் எங்களுக்கு இருந்துச்சு. நம்ம ஒரு வேலைக்கு போய் அந்த வேலை நல்லபடியாக நடந்துச்சு அப்படின்னா பரவாயில்ல, அந்த வேலை நடக்கவே இல்லை அப்படிங்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி நம்மளுக்கு பெயின் வந்தது, அதுக்கப்புறம் நம்மளோட அமௌண்ட் செலவானது, இது மட்டும்தான் மிச்சம் நம்மளுக்கு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. சன்செட் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், வீடியோவில் அவ்வளோ கிளியராக வெளிச்சமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நான் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ இருட்டாக இருந்துச்சு. நல்லாவே காடு, இன்னுமே காடு, நாங்கள் போக வேண்டிய தூரம் ஃபுல்லாகவே காடாக தான் இருக்கும். நாங்கள் வந்து சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு தான் நினச்சோம். கடைசியில் இன்றைக்குமே போகிறதுக்கு ஒம்பது மணி ஆயிடுச்சு. அன்னைக்கு காலையில் பத்து மணி கிளம்பியே ஒம்பது மணி ஆயிடுச்சு நைட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு. இன்றைக்கி நாலு மணிக்கு தான் கிளம்பியிருக்கோம். சொல்லவா வேணும், இன்னும் என்னென்ன இன்னும் எவ்வளோ இருட்டாக போகுது அப்படின்னு தெரில. பின்னால் நான் இப்போ வீடியோ காட்டுறேன் பார்த்தீங்களா, அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நாங்கள் எவ்வளோ அடர்ந்த காட்டுக்குள்ளே யாருமே இல்லாத ரோட்டில் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது. மாமா வேற வழியில் போக போக என்னை பயங்காட்டணும் அப்படிங்கிறதுக்கு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. கொள்ளைக்கார கும்பல்லாம் இந்த சைடு நிறையா இருக்கும். கழுத்தில் கத்தி வச்சுட்டு கேட்டால் என்னத்தை கொடுப்ப அப்படின்னு கேட்டாங்க என்கிட்ட. என்கிட்ட என்ன இருக்குது கொடுக்கறதுக்கு, எதை கேட்டாலும் கழட்டி கொடுத்துட்டு போயிடுவேன், ஏன்னா எதுவுமே பவுன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தேன். கடையில் டீ குடிக்கிறதுக்கு நிறுத்தும் போது மாமா வந்து கடல மிட்டாய் ஒன்று வாங்கியிருந்தாங்க. அதை நான் சாப்பிட்லான்னு பார்த்தா என் பையன் எனக்கு போட்டி போட்டு அவன் நான் சாப்பிட்றேன் குடுமா, நீ என்னத்தை சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தான். சும்மா தான் அவன் கையில் வச்சிருக்கா, சாப்பிடலாம் இல்லை, வாயில் வச்சு சும்மா அந்த இனிப்பு டேஸ்ட் இருக்கும்ல அதை வந்து அவன் ரசிச்சிட்டு இருந்தான். அப்புறம் வாங்கி நான் தான் சாப்பிட்டேன். நான் பார்க்கறதுக்கு இப்போ எவ்வளோ ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ எதனால் இப்படி சைடில் திரும்பிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரில் எதிரில் காற்று வரும்ல, அந்த எதிர்காற்று வந்து கண்ணில் பட பட அப்படியே நம்மளுக்கு வந்து எரிச்சல் ஆகுது, கண்ணு ஃபுல்லாகவே இரிட்டேட் ஆகுது. இப்போ தான் ஓரளவு இருட்டின மாதிரி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த காத்தாடி இருக்குல்ல, அதுலலாம் லைட் போட்டிருப்பாங்க. அப்படின்னால ஆல்மோஸ்ட் ஆறரை மணி ஆயிடுச்சு அப்படின்னா தான் அந்த லைட் போடுவாங்க. எதிரில் வர வண்டி கூட லைட்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரொம்பவே வெளிச்சமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுச்சு. உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா டிரைவருக்கெலாம் ஒரு பெரிய சல்யூட். ஏன்னா இப்போ தான் வந்து நான் நைட் டைம் இவ்வளோ லாங்கில் ட்ராவல் பண்ணுறேன். எதிரில் வர லைட் வெளிச்சத்தை பார்க்கும்போது ஒன்றுமே எந்த வண்டி வருது அப்படிங்கிற ஒரு இதுவுமே தெரியலை. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா பஸ் டிரைவர் தான் நான் சொல்லுவேன். எவ்வளோ தான் அவங்களுக்கு தூக்கம் வந்தாலும் அவங்களோட தூக்கத்தை எல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு பஸ்ஸில் இருக்கிற பேசஞ்சருக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு கண் விழிச்சு ட்ராவல் அவங்க வந்து டிரைவ் பண்ணுறாங்க. அவங்க மார்னிங் தூங்குவாங்க அப்படின்னு சொன்னால் மார்னிங் தூங்குவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் என்ன தான் மார்னிங் தூங்கினாலும் நைட் டைம் தூங்குற மாதிரி இருக்காது. இது வந்து எங்களோட தேர்டு ஸ்பாட்டு. ஒரு இருட்டாக இருக்கிற ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டோம். ஏன்னா உட்கார்றது இதுக்கு மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் காடாக தான் இருக்குமா, அதுக்கு மேலே உட்கார முடியாது, உட்காரதுக்கு இடமும் கிடைக்காது. தம்பி தூங்கிட்டான் கையில். சரின்னு சொல்லி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே நாங்கள் திரும்பி ரிட்டன் கிளம்பியாச்சு. இந்த இடத்த பார்க்கும்போது மாமா சொன்னது எக்ஸாக்டாக எனக்கு கரெக்டாக இப்போ ஞாபகம் வந்துச்சு. உண்மையாலுமே இங்கே கொள்ளைக்காரங்கெல்லாம் குரூப்பாக பிளான் போட்டு ஒளிஞ்சிருந்தா கூட தெரியாது போல், அப்படி தான் இருக்குது இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா சுற்று ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் காடு, அப்பப்போ ஒரு ரெண்டு வண்டி மட்டும்தான் வந்துட்டுருக்கு. ஆஃப்டர் ஃபைவ் ஹார்ஸ் கழிச்சு நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். நம்மளோட ஊருக்கு இல்லை, தோகைமலை ரீச் பண்ணிட்டோம். தோகைமலை நம்ம வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ரொம்பவே பக்கம் தான் அங்கேருந்து நம்ம ஊருக்கு போகிறதுக்கு. எனக்கு ஒரு பக்கம் இருக்கிற சந்தோஷத்துக்கு எனக்காகவே வெடி வெடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் சாமியோட திருக்கல்யாணம் இடையில வந்துச்சு, அதையும் பார்த்து என்னால் நல்லாவே பார்த்து சாமி கும்பிட முடிஞ்சுச்சு. சாமி கும்பிட்டு அப்படியே வீடியோவே எடுத்துகிட்டு மேலே வெடி வெடிச்சது தம்பி பாப்பான்னு பார்த்தேன், ஆனால் அவன் பார்க்கல. தம்பி பிறந்து கரெக்டாக ரெண்டு மாதத்துல தீபாவளி வந்துச்சு. தம்பி ஆகஸ்ட் மந்த் பிறந்தா நவம்பர் மந்த் தீபாவளி வந்துச்சு. அப்போ வந்து ஒரு பெரிய வெடி வெடிக்கும்போது தம்பி அவ்வளோ நேரம் அழுது கத்தி ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டான். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் விவரம் தெரியுது, வெடி வெடிச்சா அழுவானா அப்படின்னு சொல்லி தெரில. இந்த வர்ற தீபாவளிக்கு தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். அநேகமாக அழமாட்டான், வேடிக்கை பார்ப்பான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப லேட் நைட் ஆகிட்டதுனால அப்படியே ஒரு ஹோட்டலுக்கு வந்து புரோட்டா நான் வாங்கி சாப்பிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு ரிட்டன். இந்த ஹோட்டலில் சிட்டிங்ஸ் ஃபுல்லாகவே டைல்ஸ் போட்டு ஒரு ஆம்பியன்ஸே வேறு லெவலில் இருந்துச்சு. அங்கேருந்த புரோட்டா சால்னாவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. தம்பிக்கு வந்து ஒரு இட்லி மட்டும் வாங்கி அவனுக்கு ஊட்டி விட்டோம். எங்கே அவன் டான்ஸ் ஆடிட்டு சாப்பிட மாட்டேன்ட்டான். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் சாப்பிட்டு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கணுமா, சரி அதுக்கு பக்கத்துலேயே எங்கேயாவது கடை இருந்துச்சுன்னா வாங்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் தூரம் போனோம்னா கடை இருக்கும் அங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த டை சாப்பிட்றதுக்கு இருக்கிற டைனிங் வந்து டைல்ஸ்லேயும் உட்கார்றது ஃபுல்லாகவே மரக்கட்டையிலையும் இருந்துச்சு. அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படி ஸ்நாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஒரு கடை இருந்துச்சு, அங்கே தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கே எல்லா விதமான ஸ்நாக்ஸுமே இருந்துச்சு.
முறுக்கு, அச்சு முறுக்கு அப்படின்னு எல்லாமே வா கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் திரும்பி ரிட்டன் கிளம்பிட்டோம். இதுக்கடுத்து எங்கேயுமே வண்டியை நிறுத்தக்கூடாது, நேராக வீட்டில் தான் போய் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பியாச்சு. அப்புறம் அங்கே நான் பக்கத்தில் கடை இல்லை, அதனால் இங்கேயே பேம்பர்ஸ் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்துக்கிட்ட போகும்போது ஒரு கடை இருக்கும், அங்கே போய் பேம்பர்ஸ் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் திரும்பி கிளம்பிட்டோம். ஊரில் பக்கத்தில் கடை இல்லாதனால நம்மளுக்கு தேவைப்படும் போது பேம்பர்ஸ் வந்து வாங்கிக்க முடியாது. அப்புறம் நைட் டைமில் பேம்பர்ஸ் வாங்குறதுக்கு அங்கே இங்கேன்னு அலைய முடியாது. அப்புறம் போட்டு விட்டோம்னா தான் நல்லா தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அங்கேருந்து வாங்கிட்டு அப்படியே ஊருக்குள்ளே கிளம்பியாச்சு. எங்கள் ஊருக்குள்ளே வர்றதுக்கே எது அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎல் கம்பெனி தான். அவ்வளோ பெருசாக இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். டிஎன்பிஎல் கம்பெனிலேருந்து நடந்து போகிற தூரத்துலேயே எங்கள் வீடு இருக்குது. நாங்கள் வந்து இப்போ போயாச்சு. போயிட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறதுல இன்னொரு வீடியோ விளாகில் போடலான்னு தான் நினச்சிருந்தோம். பட் அங்கே போய் நாங்கள் ஒன்றுமே பண்ணலை, எந்த விஷயமே நடக்கலை. அதனால தான் நாங்கள் வீடியோவை போடலை. போயிட்டு வந்தது மட்டும் ஒரு விளாகாக எடுத்துக்கிறோம். அப்புறம் நாங்கள் போயிட்டு அங்கேருந்து திருப்பி ரிட்டன் கிளம்புறது தான் இந்த வீடியோ. நாங்கள் மார்னிங் ஒரு சிக்ஸ் அந்த மாதிரி தான் டயத்தில் தான் கிளம்புனோம். அப்போயே லைட்டாக விடிஞ்சு நல்லாவே விடிஞ்சிருச்சு. ஆறு மணி போல் கிளம்புற விளாக் தான் இது. அது கூடயே அப்படியே அட்டாச் பண்ணிட்டேன். நாங்கள் வர்றப்ப நைட் டைம் வந்ததுனால இந்த இடத்துல இருக்கிற அழகான வியூஸ்லாம் பார்க்க முடியல. அப்புறம் திரும்பி ரிட்டன் போகும்போது நம்மளுக்கு பெட்ரோல் வேணும்ல, அப்புறம் இடையில எங்கேயாவது நின்றுச்சுன்னா காட்டுக்குள்ளே போய் தள்ளதான் விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு வந்துட்டு அப்படியே திருப்பி நாங்கள் ரிட்டன் கிளம்பியாச்சு. பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு வியூ, பச்சை பசேல்னு இருந்துச்சு எல்லா இடமுமே. போகிற வழி எல்லாமே. போகிற வழியில் ஒரு மூணு நாலு இடத்துல நின்னோம். ஆனால் அங்கெல்லாம் என்னால் வீடியோ கரெக்டாக எடுக்க முடியல. அப்புறம் நாங்கள் தோகைமலை ரீச் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தப்போ ஒரு இதில் சொல்லியிருப்பேன்ல, அந்த தோகைமலையில் வந்து இந்த மாதிரி பாறையெல்லாம் வந்து ஒரே ஷேப்லேயே கட் பண்ணி வ இருந்துச்சு. அது இயற்கையானதா இல்லாட்டி கட் பண்ணி வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. பார்க்குறதுக்கே ஆனால் நீட்டாக இருந்துச்சு. ஒன்று மேலே ஒன்று அப்படியே அடுக்கி வச்ச மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் காலையில் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிச்சா, சரின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு வந்து பூரி சாப்பிட்டோம். பூரி சாப்பிட்டு அப்படி திருப்பி ரிட்டன் கிளம்பியாச்சு. ஹைவேல அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வண்டிலாம் போயிட்டு வந்துட்டு இருக்கு. ரோட்டில் போகிறதுக்கே இதான் பயமாக இருக்குது. முன்னால் உட்காந்து வண்டி ஓட்டுறது கூட ஈஸி தான் போல், ஓட்டிடலாம். ஆனால் பின்னால் உட்காந்துட்டு வண்டி வருதான்னு பாரு, அது வருதான்னு பாருன்னு மாமா சொல்லிகிட்டே இருந்தாங்களா மாற்றி மாற்றி. எனக்கு சரியான டென்ஷன் ஆயிடுச்சு. அப்புறம் சைடில் மிரர் வேறு இல்லையா, அதனால சரி நம்மளும் கொஞ்சம் சொல்லணும். அப்புறம் ஹெல்மெட் போட்டிருக்கிறதுனால திரும்பிட்டேவும் இருக்க முடியாது. அப்புறம் நான் இடையில சொல்லிகிட்டே இருந்தேன் வண்டி வருது, ரோடு கிராஸ் பண்ணும்போதெல்லாம் பார்த்துட்டு கையை சைடில் போட்டுட்டு இந்த மாதிரியே தான் வந்தேன். அப்புறம் இங்கே பந்தல் போட்டிருக்காங்களே, இந்த கோவிலில் வந்து திருவிழா வருது. அந்த விளாக் கூடிய சீக்கிரத்தில் நான் அப்லோட் பண்ணுறேன். வீட்டுக்கு வந்தால் பெரிய திருப்பி ஒரு வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, பால்வாடிக்கு ரொம்ப நாள் கூப்பிட்டே இருந்தோம் நாங்கள். அவங்க அப்போல்லாம் கூப்பிடாம நாங்கள் ஊருக்கு போன டைம் கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே தான் இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.